ராமலிங்க அபயம், அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வள்ளலார் வணங்கத்தக்கவர். இப்போ பேருபதேசத்தில் வந்து தெய்வத்தை தெரிந்து கொள்ளாத இவ்வுலகத்தார் என்னை தெய்வம் என்று சுற்றுகிறார்கள். அப்போ வந்து இதை எல்லாரும் சொல்லி பெருமானாரே வந்து சொல்லிட்டாரு, பெருமானாரை வணங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சன்மார்க்கத்தில் உள்ளவங்களே வந்து சொல்கிறாங்க. ஆனால் பெருமானார் வந்து அவர் வந்து தன்னடக்கத்தோடு தன்னை வந்து வணங்க வேணாம்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஏன் வணங்கணும் அப்படின்றத வந்து நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ வந்து கடவுளோட நிலை வந்து என்ன, பெருமான் என்ன சொல்லியிருக்காங்க, நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நம்முடைய சிறுமை நினைக்கணும், தெய்வத்தினுடைய பெருமை நினைக்கணும், அந்த தெய்வத்தின் நிலை எப்படிப்பட்டது அப்படின்னு விசாரம் செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தெய்வம் வந்து கடவுள் வந்து வெளியில் வந்து பரமாகாச சுரூபராகிய கடவுள் வெளியே வெளியாகவும் உள்ளே அனுபவமாகவும் இருக்கார். தனுகரணாதிகள் தாம் கடந்த அறியுமோர் அனுபவமாகி அருட்பெரும் ஜோதி, உரைமனம் கடந்த ஒரு வெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி. இப்போ வெளியேன்னா பற்றறுத்தல் தலைப்பில் வந்து மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டது நான் செய்து கொண்டேன், முன் செய்து கொண்டதும் இங்ஙனம் கண்டீர், மூவகையாம் உடலாதியினுமது பொன் செய்து கொண்ட பொதுவினில் ஆடும் பொன்னடி காண பொருந்தி கொடுத்தேன். அப்போ வந்து மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் வந்து வான் செய்த வந்து நான் செஞ்சுக்கிட்டேன், அது மூலமாக வந்து மூவகையான முத்தேக சித்தியை பெற்றேன், இந்த பொதுவில் நாடும் இறைவன் வந்து கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வானை எப்படி தன்னை காட்டாமல் மறைத்து கொண்டதோ அது மாதிரி பெருமானும் தன்னை மறைத்து கொண்டார். அதே கூட வந்து இதை பற்றி கூட மகாதேவ மாலையில் மானாகி மோகினியாய் விந்துவாகி மற்றவையால் காணாத வானமாகி, மற்றவங்களால் காண முடியாத வானமாகி அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பாங்க. அப்போ பெருமானார் வந்து அவர் இருக்கிற இடத்துலையே வந்து இறைவன் வந்து கலந்தானா. இப்போ மாணிக்கவாசகர்னால் அவர் போய் இறைவனோட கலந்தார். இப்போ தான் நான் ஆனேனே அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ தான் தான் இறைவன், நான் ஆனேனே. அப்போ வந்து இறைவன் வந்து இவர்கிட்ட வந்தது தான் வந்து பெருமான்ற நிலை. இப்போ நான் தான் ஆனேன்றது மாணிக்கவாசகரோட நிலை, நம்ம போய் இறைவனோட சேர்றது. இப்போ வந்து இதை வந்து மூப்பையா கூட நம்ம வந்து உதாரணம் சொல்லும்போது வந்து ஆற்று தண்ணி வந்து கடலில் போய் கலக்கிற மாதிரி, கடல் தண்ணீரே வந்து நம்மக்கிட்ட கலக்கிறது தான் வந்து பெருமானோட நிலை. மாணிக்கவாசகரோட நிலை வந்து ஆற்று தண்ணி போய் கடலில் கலக்கிறது. இதை கூட வந்து பெருமானார் வந்து தானே வந்து என் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான், தானே எனக்கு தருகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலில் கூட பாடியிருப்பாங்க.
அப்போ இறைவனோட நிலை வந்து ஞான தேகம்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஜோதிமேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டுகின்றேன் ஓதரிய ஏகா அநேகா எழிற் பொதுவில் வாழ் ஞான தேகான்னு சொல்லியிருக்காரு. கதவை திற ஞான தேகான்னு சொல்லியிருக்காரு. அப்போ இறைவன் வந்து ஞான ஒளி தேகம் பெற்றவர் தான் இறைவன். அதே ஞான ஒளி தேகத்தை பெருமானாரும் பெற்றிருக்காங்க. உரைநடை பகுதியில் 442வது பக்கத்தில் வந்து சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இந்த 3 தேகத்தையும் பெருமானார் பெற்றதை வந்து சொல்லியிருப்பாங்க. அது வந்து சுத்த தேகம்னா வந்து தோன்றும் பிடிபடும், பிரணவ தேகம்னா தோன்றும் பிடிபடாது, ஞான ஒளி தேகம்னா தோன்றியும் தோன்றாமல் இருக்கும். அப்போ வந்து சுத்த தேகம்னா அந்த 12 வயது பருவம் அவங்களுக்கு இருக்கும். நரை, திரை, மூப்பு, மலம், ஜலம், வியர்வை இதெல்லாம் இருக்காது. அவங்க வந்து கல்பதேகி, அவங்க கர்ம சித்திலாம் அவங்களால பண்ண முடியும். அது மாதிரி பிரணவ தேகம்ன்றது வந்து தோன்றும் பிடிபடாது. இது வந்து காரிய காரண ரூபன். அதாவது அதனால தான் பெருமான் வந்து சொர்ண தேகம் இருந்ததுனால தான் பெருமான் தொட்டதெல்லாம் பொன்னானது. அது வந்து பிராண கல்பதேகி. பராபர மார்க்கத்துலலாம் அவங்களால போக முடியும். ஞான ஒளி தேகம் வந்து தோன்றியும் தோன்றாமல் இருக்கும். பெருமான் வந்து தன்னை காட்டாமல் கூட ஒளித்து கொண்டார். இப்போ வந்து இதில் கூட வந்து ஒரு அறிக்கையில் வந்து இப்போ தொழுவூர் வேலாயுத முதலியார் வந்து தர்மசாலையில் இருக்க ஆனந்தநாத சண்முக சரணாலய சுவாமிகளுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாரு. நம் பெருமான் இப்போ வந்து இப்போது எவ்விடத்தில் எழுந்தருளி இருக்கின்றது, அதாவது ஜூன் மாதம் 8ஆம் தேதி 1870 1870 வந்து இந்த லெட்டர் எழுதுகிறாரு. பெருமானை பற்றி கேட்டு விசாரித்து அந்த சண்முகநாத சரணாலய சுவாமிகளுக்கு வந்து எழுதுகிறாரு. இது விவரங்களை உடனே வந்து கட்டளையிட கோருகிறேன்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதியிருக்காரு. அந்த பக்கத்துலேருந்து, அதாவது வடலூர்லேருந்து இங்கிட்டு சென்னைக்கு, இவர் சென்னையில் இருக்கார் தொழுவூர் வேலாயுதர் முதலியார். இங்கே அந்த பக்கத்துலேருந்து வடலூர்லேருந்து இங்கே வர்றவங்க வந்து அவங்களுக்கு தோன்றியபடி தங்களுக்கு தோன்றியபடி சில பல சொல்கிறாங்க. மனம் கஷ்டமாக இருக்குது, துடிக்குது, அதெல்லாம் உண்மை விடயங்களை வந்து உணர அருள் செய்தல் வேண்டும்னு கேட்குறாரு. அதுக்கு பெருமானார் வந்து இது வந்து ஜூன் மாதம் எழுதுகிற லெட்டருக்கு அடுத்து 4 மாதத்துக்கு அப்புறம் 1870லேயே வந்து 10வது மாதம் 26ஆம் தேதி, தொழுவூரார் எழுதுனது வந்து 6ஆம் மாதம் ஜூன் மாதம், பெருமானார் அதுக்கு வந்து பதில் சொல்கிறது வந்து 4 மாதத்துக்கு அப்புறம் ஜூனு, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் வந்து பதில் எழுதுகிறாங்க. பெருமான் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அன்புள்ள நம்மவர்களுக்கு அன்புடன் அறிவிப்பது, ஒருவனை பற்றி அனந்தம் பேர்களுக்கு நன்மை உண்டாம் என்பதை உண்மையாக நம்பியிருங்கள். என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம். நான் இன்னும் கொஞ்ச தினத்தில் திருவருள் வளத்தால் வெளிப்படுவேன். அது பரியந்தம் பொறுத்திருங்கள். நான் மிகவும் சமீபத்தில் தானே வெளிப்படுவேன். அப்போ வந்து பெருமானார் வந்து அப்போவே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு, தோன்றியும் தோன்றாமலையும். அதுக்கு முயற்சி வந்து பெருமானார் திருக்காப்பட்டி கொள்வதற்கு முன்பாகவே 4 வருடங்களுக்கு முன்பாகவே வந்து இந்த ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஞான ஒளி தேகம் அவங்களுக்கு இருந்திருக்கு, தோன்றியும் தோன்றாமலும் இருந்திருக்காங்க. இதை வந்து தியாசபிக்கல் சொசைட்டிக்கு வந்து அளித்த பேட்டியில் வந்து தொழுவூர் வேலாயுத முதலியார் தெரியப்படுத்துகிறாரு.